இப்ப இந்த பக்கம் நம்ம கோகு இருக்காரு பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் நீ யாருங்கிறத காமிச்சிட்டே இப்போ உன் மேல நான் ரொம்பவே கோவமா இருக்கேன், என்ன நீ ரொம்பவே காயப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி கோகு சண்டைக்கு ஏறது நடந்து வந்துகிட்டு இருக்க. திடீர்னு நம்ம கோகான் இருக்காரு பாத்தீங்களா, அவரு நான் தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம கோகுக்கு பயங்கரமான ஆச்சரியம், சுத்தி உள்ளவங்களுக்கு ஆச்சரியம். என்னது நான் இன்னும் சண்டையை போடல அதுக்குள்ள தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு, ஆமா நான் தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதாங்க பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன கோகு, நீ இன்னுமே உன்னோட பலத்தை ரொம்பவே வளர்த்துட்ட போல, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையும் வளர்த்துருக்க, நான் நினைச்சதை விட நீ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்ட, ஆனா நீ இன்னும் உன்னோட வாளை பலப்படுத்தல போல, உன்கிட்ட நான் பலமுறை சொல்லியிருக்கேன் உன் வாளை ஒழுங்கா பலப்படுத்து அப்படின்னு சொன்னோன்னே இப்பதாங்க கோகு சொல்றாரு, என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும், அப்ப நான் நினைச்சது எல்லாமே சரிதான், அப்ப நீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோகு யோசிக்க இந்த பக்கம் இவர் மாஸ்கை கழட்டுவாரு பாருங்கங்க. அப்படியே கோகு இங்கே இருந்து ஓடி வந்துங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு தாத்தா தாத்தான்னு சொல்லி அப்படியே பாசத்துல அவரோட முகத்து மேலேயே ஏறி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பாருங்க. மறுபடி கட்டி பிடிச்சவரு கண் முழுக்க கண்ணீரை வந்து உங்களை